குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவோடைய அருள் பெற்ற meena raasi அன்பர்களே, உங்களுக்கு என்னங்க குரு வக்கரம் அடைஞ்சா என்ன, வக்கரம் அடையலைன்னா என்ன? அவர் உங்களை சேஃப் ஜோன்ல தானங்க வச்சிருப்பாரு. மத்த ராசிக்காரவங்க எல்லாம் கூட யோசிக்கலாம், குரு வக்கரம் அடைகிறாரு, நம்மளை எதையாவது போட்டுருவாரோ சின்ன பணம் ஆக்கிடுவாரோன்னு. ஒன்னே நல்லா தெரிஞ்சுக்கிங்க, குரு இல்லாத வாழ்க்கை பாழ். அம்மா இல்லாம அப்பா இல்லாம கூட வளர்ந்திருக்கிறார்கள் பிள்ளைகள். ஆனால் குரு இல்லாமல் வாழ முடியாது, வளர முடியாது. தாய் இல்லாம தந்தை இல்லாம எத்தனை பேர் இருக்காங்க, வளர்ந்திருக்கிறாங்க, பெரிய ஆளா இருக்கிறாங்க. ஆனா ஒரு குரு இருக்கணும். குரு இருந்தாதான் முன்னேற்றத்துக்கு வர முடியும். அந்த குரு தான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்ல இருக்கிறார். அதனால உறவுகள் உங்களை தூக்கி போட்டாலும், ரத்த உறவாக இருக்கட்டும், பந்த உறவாக இருக்கட்டும், ரத்த சொந்தமாக இருக்கட்டும், மத்த சொந்தமாக இருக்கட்டும், எது தூக்கி போட்டாலும் குரு உங்களை சப்போர்ட் பண்ணுவார். ரெண்டு யானை பலம் உங்களுக்கு கிடைக்கும். யானை பலம், ரெண்டு யானை பலம். என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க, மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு யானை முடி மோதிரம் போடுங்க, ரொம்ப விசேஷம். இந்த யானை முடி மோதிரம் மீனராசிக்கு யோகம். அதே மாதிரி கஜமுகன் வழிபாடு ரொம்ப யோகம். குருவுடைய வாகனமே யானை தானே. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு யானை பலத்தை கொடுக்கக்கூடிய நேரம். மரம் சாஞ்சிடுச்சு, வீடுக்கு இடிஞ்சிடுச்சு, கப்பல் கவுந்துருச்சு, இப்படிலாம் நெகட்டிவா பேசுவாங்க எல்லாருமே. அதெல்லாம் ஒன்னும் யோசிக்காதீங்க. Be positive. உங்களுக்கு பாசிட்டிவ், உங்களுக்கு குரு பலன். உங்க வளர்ச்சி தாங்காம பொறாமப்பட்டு பேசுறாங்கன்னு நம்புங்க. உங்க குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு பல சதிகளை செய்வாங்க. ஆனா இந்த நேரத்துல குரு சப்போர்ட் பண்ணி உங்க குடும்பத்தை ஒண்ணு சேர்ப்பாரு. மருமகளுக்கு மாமியாருக்கு சண்டையை உண்டு பண்ணுவாங்க, மருமகனுக்கும் மாமனாருக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க, ஏன் அப்பா பிள்ளைக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. யாரு மீனராசியா இருந்தாலும் சரி, மீனத்துக்குள்ள குடும்ப புரட்சி நடக்கும், வெடிக்கும் போ. ஆனா குரு சப்போர்ட் பண்ணுவாரு, உணர்த்துவாரு. தப்பா பேச நினைக்கிற பையன் வாய் அறக்கப்படும். எங்க அம்மா எப்பயும் நல்லவங்க தான் அப்படின்னு பையனே சொல்லுவான்.
இந்த குடும்பத்தை நான் பிரிக்க மாட்டேன்னு பொண்ணு சொல்லும், மருமக சொல்லுவா. ஒரு நூல் இழை வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நடக்கும். ஒரு சன பொழுதுல இந்திர பதவியே கிடைக்கும். இதுதான் மீனராசிக்குள்ள நேரம். நிறைய விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிங்க, நிறைய விஷயத்துக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்காதீங்க. என்னைக்குமே ஒரு பெரிய தவறு நடக்கும். நமக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் யாராவது சில பேர் எதிர்த்து பேசிடுவாங்க, அவங்க வாழ்க்கையே இல்லாம போயிடுவாங்க. பார்த்திருக்கீங்களா? எதிர்க்க மட்டும் கூடாது யாரையும். எதிர்ப்பு கொடுத்தோம்னா, ஏன்னா திருப்பி சொல்லுவாங்க, எதிர்கட்சியா இருப்பவர்கள் ஒரு நாள் ஆளுங்கட்சியாக வருவார்கள். இதான் உண்மை, இதான் சரித்திரம், இதான் அரசியல். எதிர்கட்சியா இருக்கிறாங்களே நினைச்சுக்கிட்டு அவங்கள வச்சு வசம் பாடிட்டோம்னா கஷ்டம். ஆளுங்கட்சியா வந்து அப்ப ஆபத்து. இது அரசியல்ல சொல்லுவாங்க. வில்லன் படத்துல இருப்பாரு. சில படம்லாம் பாத்தீங்கன்னா வில்லனுக்காக ஓடும், கதாநாயகனுக்காக ஓடாது. வில்லனுக்காக போய் பார்த்துட்டு வருவாங்க. நெகட்டிவ் ரோல், அந்த நெகட்டிவ் ரோல் இப்ப பாசிட்டிவா வேலை செய்யற நேரம். அதனால தைரியத்தோடு செயல்படக்கூடிய நேரம். guru vakra peyarchi மீனராசிக்கு தைரியம் உள்ள பிறக்கும். சமாளிச்சிடுறேன், சந்திச்சிடுறேன், ஏன் சந்திச்சிடுறேன், சமாளிச்சிடுறேன், சாதிச்சிடுறேன். ஏன் இந்த ஏன்கிற கேள்வி மீனத்துக்கு அதிகமாக இப்ப தொடர்புல வரும். அதே மாதிரி நம்ம திரும்பி பார்க்க வேண்டிய நேரம் அடிக்கடி மீனத்துக்கு இப்ப ஏற்படும். திரும்பி பார்க்கணும்னா ஒண்ணு நடந்ததை திரும்பி பார்க்கணும், இல்லைன்னா பின்னாடி யாராங்க வராங்கன்னு திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்த்தல்ங்கிறது நிறைய நடக்கும். ஆக மீனராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல நேரம், விழிப்புணர்வு நேரம். அதை விட என்னன்னா ஒசரக்கூடிய நேரம். இதுவரைக்கும் கிடப்புல போடப்பட்ட காரியங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய நேரம். கலை உலகத்தில் இருப்பவர்கள், அதாவது சமையல் கலையா இருக்கட்டும், நாடக கலையாக இருக்கட்டும், நடன கலையாக இருக்கட்டும், எந்த கலையில் ஆர்வம் இருந்தாலும், பெயிண்டிங்கா இருக்கட்டும், உயரக்கூடிய நேரம், முன்னேறக்கூடிய நேரம், எலிஜிபிள் டைம். ஆசிரியர் பணி செய்பவர்களுக்கு உயர்ந்த காலம். மண் சம்பந்தப்பட்ட வியாபாரம், கட்டிடங்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலம் குருவுடைய வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு விஐபி அந்தஸ்தை கொடுக்கும். உங்களை தேடி வந்து ஆர்டர் புக்கிங் ஆகும். உங்களுடைய திறமையை இப்ப பார்ப்பாங்க. பல நாளுக்கு முன்னாடி நீங்க செஞ்ச ஒரு விஷயம் இப்ப உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.
இது ஒரு சப்போர்ட்டிங் டைம், நல்ல நேரம், மகிழ்ச்சிகள் அதிகமாக வரக்கூடிய நேரம். யோசனையோடு செய்யுங்க, அவ்வளவுதான், ஒரே வார்த்தை தான். இந்த குரு வக்கர பயிற்சியில நாம தெரிஞ்சிக்க கூடியது இந்த காலத்தை எப்படி கடக்கணும், யோசனை, முன் யோசனை. இந்த முன் யோசனையோடு நீங்க செய்யற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு. யாராவது நமக்கு நம்பிக்கை கொடுக்கறாங்களேன்னு சொல்லிட்டு பாலும் கிணத்துல விழுந்துடக்கூடாது. யாராவது நம்பிக்கை கொடுக்கறாங்கன்னு சொல்லிட்டு ஆழம் பார்க்காம காலை விட்டுறக்கூடாது. கொடுக்கிற நம்பிக்கை அவன் ஒரிஜினலா கொடுக்கறானா இல்ல அவனுக்கு சாதகத்துக்காக கொடுக்கறானான்னு நம்ம பார்க்கணும். என்னைக்குமே பாத்தீங்கன்னா முட்டாள்கள் வாழ்க்கையில எப்படி முன்னேறுவார்கள் அப்படின்னா புத்திசாலிகளை அடமானம் வைப்பார்கள். புத்திசாலிய தனக்கு அடிமையாக்கிட்டு முட்டாள்கள் முன்னேறுவார்கள். இதுதான் உலக வழக்கு. இப்ப புத்திசாலிகள் அடமானம் வைக்கப்படுகிறார்களா? அப்ப மீனராசிக்காரர்கள் புத்திசாலிகள், அவங்க அடமானம் வைக்கிறதா? அடமானம்னா யாருக்கும் போயிடக்கூடாது. கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலை பார்க்கறவங்க ரொம்ப கவனமா வேலை பாருங்க. அது வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கிறவர்கள், கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலை பார்க்கறவங்க இந்த நேரத்துல கவனமா இருக்கணும். கான்ட்ராக்ட் போடும் போதே முடிவு பண்ணுங்க. வெளிநாடு வாய்ப்பு வருதுன்னு ஓஹோ ஓகே இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு சொத்து கிடைக்குது, இடம் கிடைக்குது, இடம் வாங்க போறோம், பூமி வாங்குறவங்க ரொம்ப கவனமா வாங்கணும் இப்ப இந்த நேரத்துல. ஏன்னா குரு வக்கர பலன் வராரு இப்போ உங்க ஆளு. இப்ப நம்ம வந்து ரொம்ப விழிப்புணர்வோட கண்ணாடி போட்டுருங்க, ரெண்டு கண்ணாடி போட்டுக்கணும். ஆக இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு வக்கர பலன் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கிறது. நம்பிக்கையை கரெக்டான இடத்துல வைங்க. யாருகிட்ட நம்பணும் யாருகிட்ட நம்ப கூடாதுங்கிறத முடிவெடுங்க. கண்டிப்பா சக்சஸ் ஆகும், நல்லதே நடக்கும் இந்த குரு வக்கரத்தினால். வாழ்க வளமுடன். அமோகமா இருப்பீங்க.